Hello YouTube family, எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்க, நான் இன்னைக்கு பூ கட்டிட்டு இருக்கிறோம். நாளைக்கு சிவராத்திரி இல்லையா, அதனால பூ கட்டிட்டு இருக்கிறோம். அசாமில் வந்து பூ கட்ட மாட்டோம், ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போது பூ கட்டிட்டு இருக்கிறோம். என் அண்ணா என் அண்ணானா என் வீட்டுக்காரர் கூட சின்ன மச்சான், அவங்க வந்து எனக்கு பழி விட்டாங்க. அப்புறம் நான் இப்போ கட்டிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ கட்டிட்டேன். நண்பர்களே, இங்கே பாருங்க எவ்வளோ நான் பூ கட்டிருக்கிறோம். நான் பூ கரெக்டாக கட்டிருக்கிறேன் இல்லையோ நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னும் மிச்சம் இருக்குது, இதை கட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி கட்டிருக்கிறேன்னா.
பூ காட்டு.
இங்கே பாருங்க, எனக்கு எப்படி தான் தெரியும், நீங்கள் நல்லா கட்டுவீங்க, ஆனால் எனக்கு வந்து இவ்வளோ தான் தெரியும்.
ம்.
நண்பர்களே பாருங்க எவ்வளோ பூ எவ்வளோதான் வந்துச்சு, எவ்வளோ வலுப்பா இது பார்த்தீங்கன்னா ஒரு முழம் ரெண்டு முழம் வந்துச்சு. இதில் ஒரு முழம் வந்து கேட்டேன்னா நூறுரூவா சொன்னாங்க. இப்போ பாருங்க அறுபது ரூபா பூ எவ்வளோ கட்டியிருக்கிறோம்.
வா வா வா, அடிக்கல அடிக்கல அடிக்கல, வா வா வா. சரி, நான் போயிட்டு வரேன், பாய்.
நண்பர்களே, இந்த வீடியோ இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சும்மா.
பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நம்ம வீட்டில் வந்து சத்தம் எல்லாம் குழந்தையெல்லாம் இருக்குதுல்ல, அதனால சத்தம் ஜாஸ்தி. ஸோ பார்க்கலாம் அடுத்த புதுசாக வீடியோவில். அது வரைக்கும் எல்லாருமே நல்லா இருங்க. எல்லாருக்குமே பாய், குட் நைட்.
பாப்பா பாய் சொல்லு. பாய். இங்கே பாய்.
பாய். காமி கையில் காமி.